வேளாங்கண்ணி பேராலய ஆண்டு திருவிழா கண்கவர் வான வேடிக்கை நிகழ்ச்சிகளுடன் தொடங்கியது. கீழ்த்திசை நாடுகளின் லூர்து நகரம் என அழைக்கப்படும் வேளாங்கண்ணியில் உள்ள ஆரோக்கிய அன்னை பேராலயத்தின் ஆண்டு திருவிழாவின் பத்து நாள் நிகழ்ச்சிகள் கொடியேற்றத்துடன் தொடங்கியது. தஞ்சை மறை மாவட்ட பேராயர் சகாயராஜ் கொடியை புனிதம் செய்து வைத்தார். மன்றாட்டு நற்கருணை ஆசி, திருப்பலி ஆகியவை நிறைவேற்றப்பட்ட பின்னர் பேராய முகப்பிலிருந்து அன்னையின் உருவம் வரையப்பட்ட கொடி கடற்கரை சாலை வழியாக சென்று மீண்டும் பேராலயம் வந்தடைந்தது. கொடி ஊர்வலத்தை காண பாதை முழுவதும் லட்சக்கணக்கானோர் குவிந்திருந்தனர். மேளதாளங்கள் மற்றும் மரியே வாழ்க என்ற பக்தி முழக்கங்கள் வேளாங்கண்ணி நகர் முழுவதும் எதிரொலித்தன. பெரும் ஆரவாரத்துக்கிடையே ஆண்டு பெருவிழா கொடி ஏற்றப்பட்டது. அப்போது கண்கவர் வான வேடிக்கைகள் நிகழ்த்தப்பட்டன. பேராலயம் முழுவதும் மின் விளக்குகளால் ஒளிர்ந்தது. விழாவுக்கான அனைத்து ஏற்பாடுகளையும் பேராலய நிர்வாகமும் மாவட்ட நிர்வாகமும் சிறப்பாக செய்திருந்தன. இதேபோல் தேனி மாவட்டம் போடி நாயக்கனூரில் உள்ள புனித ஆரோக்கிய அன்னை ஆலயத்தின் நவநாள் விழா கொடியேற்றத்துடன் வெகு சிறப்பாக தொடங்கியது. இதையொட்டி புனித அந்தோனியார் ஆலயத்தில் இருந்து ஆரோக்கிய அன்னையின் கொடியுடன் ஏராளமான கிறிஸ்தவர்கள் ஊர்வலமாக சென்றனர். பின்னர் தேவாலயம் முன்பு உள்ள கொடிமரத்தில் ஆரோக்கிய மாதா உருவம் வரையப்பட்ட கொடி ஏற்றப்பட்டது. இதைத் தொடர்ந்து நடைபெற்ற சிறப்பு திருப்பலியில் வண்ண ஊதுபைகள், ரோசா பூக்களுடன் சிறுவர் சிறுமியர்கள் கலந்து கொண்டனர். பங்கு தந்தைகளுக்கு தமிழக பாரம்பரிய முறைப்படி தீபங்களை ஏந்தி வரவேற்பு அளித்தனர்.